பிரதமர் மோடிக்கு எதிராக வேட்புமனு தாக்கல் செய்ய சென்ற அய்யாக்கண்ணு குழு செங்கல்பட்டில் கைது செய்யப்பட்டது. தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் சார்பில் பிரதமர் மோடிக்கு எதிராக விவசாயி அய்யாக்கண்ணு போட்டியிடுவார் என முடிவெடுக்கப்பட்டது. இதற்காக வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்ய விவசாயி அய்யாக்கண்ணுவுடன் 120 விவசாயிகள் புறப்பட்டனர். அவர்கள் அனைவரும் கன்னியாகுமரியில் இருந்து பனாரஸ் செல்லும் ரயிலில் முன்பதிவு செய்திருந்தனர். தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் ஏறிய அவர்களது டிக்கெட் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக டிக்கெட் பரிசோதகர் தெரிவித்தார். இதனால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பேச்சுவார்த்தை நடத்தி அனைவருக்கும் விழுப்புரத்தில் இருக்கைகள் உறுதி செய்யப்படும் என கூறப்பட்டது. விழுப்புரத்திலும் இருக்கை உறுதி செய்யப்படாததை அடுத்து ரயிலை மறித்து போராட்டம் நடத்தப்பட்டது. பிறகு செங்கல்பட்டில் இருக்கைகள் உறுதி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. செங்கல்பட்டிலும் இருக்கைகள் உறுதி செய்யப்படாததை அடுத்து மீண்டும் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு இடத்திலும் ரயிலை மறித்து போராடிய விவசாயிகளால் சக பயணிகள் ஆத்திரமடைந்தனர். விவசாயிகளின் இந்த போராட்டத்தால் தங்களுக்கு காலதாமதம் ஆவதாக கூறி வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் அனைவரையும் போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.